வணக்கம். இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா முனைவர் உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
ஒரே நாளில் 3 பேர் ஒரே குரலில் ஒலிக்கிறாங்க. ஒரு பக்கம் செங்கோட்டையன், சசிகலா, ஓ பன்னீர்செல்வம். அனைவரும் ஒருங்கிணைய வேண்டும், அப்பதான் ஆட்சி அமைக்க முடியும். நாங்கள் 3 பேரும் எல்லாரும் பேசிக்கிட்டு தான் இருக்கோம், விரைவில் சந்திப்போம்னு.
அவன் பேசிட்டு தான் இருக்காங்க. அவங்க மூணு எல்லாம் சேர்ந்து பண்ணுறது தானே. அதனால தானே எடப்பாடியார் டென்ஷன் ஆகிறாரு. வெளியே போய் நமக்கு வெடி வச்சவங்களெல்லாம் அந்த செங்கோட்டையன் ஆர்கனைஸ் பண்ணுறாரு அப்படின்றது தான் அவருக்கு ஒரு பெரிய இது. அதனால தான் செங்கோட்டையனை பார்த்தாலே கொலவெறி ஆகிறாரு எடப்பாடியார். ஆனால் எல்லாம் சேர்ந்து எடப்பாடியாரை தூக்கிடுவாங்க.
அதாவது எல்லாம் ஒரே நேரத்தில் ஆளுக்கு ஒரு ஒரு பக்கம் வந்து அணை கட்டுக்குங்கிற மாதிரி.
ஆமாம், இது அப்படி தான்.
மைக் 1 மைக் 2, நீ எங்க இருக்க?
நான் இங்கே கூட்டம் மைக் 3, நீ எங்கே இருக்கீங்கன்னா இங்கே இருக்கேன், பந்தல்கிட்ட இருக்கேன். நீ எங்கே இருக்கேன்னா பந்தி போடுற இடத்துல இருக்கேன். நீ எங்கே இருக்கேன்னா தாலி கட்டுற இடத்துல இருக்கேன். டக்குன்னு போட்டு அமுக்குங்க அப்படின்ற மாதிரி கோழி அமுக்குன மாதிரி எடப்பாடி அமுக்கிடுவாங்க. அதுக்கு தான் அந்த அமுக்கிடக்கூடாதுன்றது தான் தப்பிச்சு நேராக யார் சொல்கிறாங்களோ அங்கேயே போய் பார்த்துறேன் நான். நயினாருக்கு ஒரு பேமெண்ட்டை கொடுத்துருக்காப்புல, கொடுத்து தான் நயினார் கூவிக்கிட்டு இருந்தார் எடப்பாடியாருக்கு. இப்போ நயினாருக்கே மேலிடம் ஒரு முடிவு எடுக்குது, நம்ம மாற்றி எடுத்து நம்மளை தூக்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்றதுக்காக நயினார் இப்போ அடக்கி வாச்சிருக்காரு. இப்போ நயினார் ஓபிஎஸ்ஸை கூப்பிட்டு பேசியிருக்காரு, தெரியுமா உங்களுக்கு?
ம்.
செங்கோட்டையனை கூப்பிட்டு பேசியிருக்காரு. அண்ணா என்னென்னா நீ என்னை இக்கட்டான நிலைமையில் நான் பதவி ஏற்ற நேரத்தில் தானே இப்படி பண்ணணும், என்னங்கண்ணா இப்படி பண்ணுறீங்க, என் வாழ்க்கையை நாசமாக்கிறாங்கண்ணா. ஏற்கனவே அண்ணாமலை நாள் நான் பல நாள் நாசமாக போய் சுற்றிட்டு இருந்தேன். இப்போ தான் நிம்மதியாக இருக்கேன். 6 மாதம் ஒரு பதவின்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
அது 4 கோடி ரூபா மேட்டரை எப்போ தோண்டுவாங்கன்னு தெரியாது. பதவி இல்லை நான் நீடிக்கணும்.
தெரியல என்னை தூக்கி எப்போ வைப்பாங்கன்னு தெரில. இந்த நேரத்தில் நீங்கள் வேறு போட்டு பண்ணாதீங்கண்ணான்னு சொல்லி பேசியிருக்காப்புல. ஓபிஎஸ்டே அவங்க சொந்த ஜாதிக்காரர் தான், அதனால் பேசியிருக்காப்புல. என்ன மாதிரி இப்போ பார்த்துருக்கலாங்க, நீங்களும் இருக்கீங்கன்னு. அப்போ அவரை சொன்னீங்க, அது வெளியில் சொல்கிறது தாங்க, ஏங்க ஆளாளுக்கு ஏழா பிரிஞ்சு ஏன் தாலியை போட்டா இருக்கிறீங்கன்னு சொல்லியிருக்காப்புல.
என் கட்சியில பிரிஞ்சு எனக்கு தலைவலினா பரவாயில்ல, உன் கட்சி.
நீ பிரச்சனை இல்லை, நீ அப்புறம் உங்கள் கட்சியில் ஆளாளுக்கு பிரிஞ்சு ஆளாளுக்கு சண்டையை போட்டுட்டு ஏன் தாலியை போட்டா இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்க மாதிரி கேள்வி. சரி அப்படின்ட்டு இப்படி இருக்குது, போயிட்டுருக்கு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா சசிகலா அம்மா கடுமையான விமர்சனங்களை தமிழ்நாடு அரசின் மீது வைக்கிறாங்க. அண்ணாவினுடைய ஆட்சியை அதிமுக தான் நடந்துச்சு, இவங்க ஒன்றும் நடத்தலை. வெளிநாடுக்கெல்லாம் பயணம் போயிட்டு சுற்றுலா போயிட்டு வராங்க, என்ன இது வந்தது, இங்கே நாட்டுக்கு என்ன கிடைச்சிது, உங்கள் முதலீடுகளை போட போனீங்களான்லாம் கேட்குறாங்க. இப்போ சமீபத்தில் தான் ஒரு 450 கோடி கொடுத்து ஒரு சக்கரை ஆலைன்னு கேஸ் ஆச்சு.
அது 2017 வாங்குச்சு. 450 கோடி செல்லாத நோட்டை கொடுத்து வாங்கியிருக்கு. நம்ம எவ்வளோ டேலண்ட் பாருங்க. பண மதிப்பிழந்த நோட்டை கொடுத்து 450 கோடி ரூபாயை கொடுத்து 100 கோடியோட தேராத சர்க்கரை ஆலை, 50 கோடி தேர்ற சர்க்கரை ஆலை 450 கோடி பொய் கணக்கு எழுதி வாங்கியிருக்கு.
அது
ஸோ அந்த மாதிரி இவர் முதலமைச்சர் போயிடுவார், ஸ்டாலின் போயிருப்பாரோன்னா அது இப்போ அவங்கவுங்க அவங்கவுங்க கண்ணாடியை போட்டு தான் பார்ப்பாங்க. நம்மளே உட்டாளக்கடி அடித்து செல்லாத நோட்டை கொடுத்து ஜெயிலில் இருந்தப்பே ஒரு சுகர் ஃபேக்ட்ரியை முடிக்கிறோன்னா, இவர் அமெரிக்கா வரைக்கும் போயிருக்காரு, பிரான்ஸுக்கு போயிருக்காரு, ஜெர்மனுக்கு போயிருக்காரு, இங்கே போயிருக்காரு, அங்கே போயிருக்காருன்போது இவரும் அப்படி தான் இருப்பாரோ அப்படின்னு ஒரு
இந்த நீண்ட காலமாக வெளிநாடு பயணம் போகிறவங்கெல்லாம் கொண்டு போய் பொட்டியில் கொண்டு போய் அங்கே டிராப் பண்ணிட்டு வராங்க அப்படின்னுட்டு சுவிஸ் பேங்க்ல போடுறாங்கன்னு அந்த தீரி இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு.
வச்சுட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. சுவிஸ் பேங்க்லாம் இப்போ எவனும் போடுறதில்ல. சுவிஸ் பேங்க் எவனும் நம்புறது கிடையாது. சுவிஸ் பேங்க்கில் போட்டவங்களாம் நாசமாக போயிட்டான், அந்த காசு பூரா போயிடுச்சு.
ஏன்னா டிமானிட்டைசேஷன் அறிவிச்சு அதுக்கப்புறம் ஒரு மாசத்துல ஜெயலலிதா அவர்கள் இறக்குறாங்கன்னா அப்போலோல இருந்துக்கிட்டே இதை நகர்த்திருக்காங்க. 450 கோடி எடுத்து அங்கே கொடுத்து வாங்கி அப்படிங்கிற அளவுக்குன்னும் போது
ஆமாம், இது இந்த ஜெயலலிதா சாகிறதுக்குள்ளே பல கைரேகையை உருட்டியிருக்காங்க. ஜெயலலிதா கைரேகையை உருட்டி உருட்டி அடித்து அதை போய் பத்திர ஆஃபீஸில் கொடுத்து பல சொத்துக்களை இப்போ இடைத்தேர்தலுக்கே தூங்கிட்டு இருந்த ஜெயலலிதா கைரேகையை வச்சு தான்
தேர்தல் பிரமாண பத்திரத்துலேயும் அதை இடைத்தேர்தலுக்கும் இப்படிதான் பண்ணாங்க, இது பண்ணாங்க. அது அவங்களது தானான ஒரு இது ஓடிக்கிட்டு இருந்தது.
அந்த மாதிரி.
ஏன்னா நடுவில் போர்ட்ஃபோலியோவை அவங்க பார்த்த இலாக்காவை மாற்றி கொடுத்ததுமே அவங்க சுயநினைவோட தான் கொடுத்தாங்களா. நான் அப்பயே பல விஷயங்களை ஹெல்ப் பண்ணாங்க.
ஆமாம், நிறையா பேசப்பட்டுச்சு. அதில் அடித்தது தான் அந்த அம்மையார் பெரிய அமௌண்ட் அடிச்சிருக்கு. அந்த காசெல்லாம் எங்கே வச்சிருக்குன்றது தான் இப்போ இவங்க தேடிட்டு இருக்காங்க. அமித்ஷா குரூப் ஜெயலலிதா மகன் சொல்லி ஒன்றை கூப்பிட்டு எங்கெங்கே காசு வச்சிருக்க உனக்கு தான் தெரியும் வான்னு சொல்லி சொல்ல வச்சு அதை எழுதி வச்சுருக்காங்க. இப்போ சசிகலாவை தூக்கிடுவாங்க.
அது பிரபுதேவா கவுண்டமணி படத்தில் அந்த குரங்கு பொம்மைக்குள்ள ஒரு டைமண்டை வச்சுட்டு பல கும்பல் தேடிக்கிட்டு இருக்கு
தேடிட்டு இருக்குல்ல. அந்த மாதிரி இப்போ ஜெயலலிதா அடித்த டைம்னு இவங்க பல கும்பல் தேடிட்டு இருக்கு. மகன் ஒன்று தேடுது, இவர் ஒன்று தேடுது, அதை ஒன்று தேடுது, இந்த அம்மா சசிகலா ஒன்று தேடுது, ஓபிஎஸ் வந்து இது பண்ணுறாரு.
இவங்க.
ஆனால் எடப்பாடியார் திறமையான ஆள். டப்புன்னு செத்து எல்லாம் ஜெயிலுக்கு போனப்போ ஒரே தினகரன் ஜெயிலு கரெக்டாக பார்த்தாரு. சாவி யார் கையில் இல்லைன்னா தினகரன் சசிகலா கையில் இருந்துச்சு. சசிகலா ஜெயிலுக்கு போகும்போது தினகரன் கையில் இருந்துச்சு. தினகரன் ஜெயிலுக்கு போகும்போது மேனேஜர் கையில் இருந்துச்சு. டப்புன்னு நைட்டாக நைட்டாக அடித்து இப்போ எல்லாத்தையும் அடித்து கொள்ளுங்கடா, பத்திரத்தை பூரா தூக்கிட்டு வாங்கடான்னு சினிமா இல்லைன்னா விட எடப்பாடியார் மாதிரி ஒரு பயங்கரமான ரகுவரன்லாம் இப்போ சாதாரண விஷயங்க. சினிமாவில் தான் இல்லை, ரகுவரனோட பயங்கரமான ஆள்.
ரகுவரெல்லாம் இதில் ஸ்கிரிப்டில் தான் மார்க் ஆண்டனி.
பிச்சை வாங்கணும். ஆமாம், Mark Antony, original Mark Antony யாருன்னா எடப்பாடியார் தான்.
அந்த கேஸ் முடியுமான்னு தெரியல.
அடிச்சேன்னா ஆமாம், அதெல்லாம் ஒன்றும் முடியாது.
அவங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு, அடுத்தடுத்து வரிசையாக ஆட்கள் இறந்தாங்க. அது
அதை பிடிச்சி வச்சுருக்காங்க தவிர அந்த கேஸில் எடப்பாடியார் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள்
அந்த பத்திரங்கள் எல்லாம் எங்கே இருக்கு என்ன ஏதுங்கிறது
எங்கே இருக்குன்னு எல்லாம் வந்து பிரிஞ்சு ஓபிஎஸ்ட்டு பாதி இபிஎஸ்ட்டு பாதின்னு போயிடுச்சு. பத்திரத்தை கைப்பற்றிட்டாங்க. இப்போ அடுத்த கட்டமாக அதை வச்சு தான் அதில் ஒரு அமௌண்ட்டு தான் சேட்ஜி கொடுத்து, டெல்லி சேட்டு கொடுத்து இது பண்ணாப்புல. இப்போ டெல்லி
சேட்ஜி பார்க்குறாப்புல தங்க முட்டையிடுற இவங்களே இவ்வளோ சார் நம்ம கொடுக்குறாங்கன்னா ஒரிஜினலாக எவ்வளோ இருக்கும்
இருக்குன்றது தான் அவங்களுக்கு இப்போ ஜெயலலிதா அடித்தது எவ்வளோ அப்படின்றது தான் இப்போ அவங்களுக்கு இதாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒருத்தரையாக பிரித்து நீ வா நீ வா நீ வான்னு கூப்பிடும்போது மாறி மாறி உண்மையை சொல்லிடுவாங்க
அப்படிங்கிற மாதிரி
அப்படின்ற மாதிரி. அப்போ உண்மையை கண்டுபிடிச்சி டோட்டலாக ஆட்டையை போட்டு இவங்களை டோட்டலாக முடிச்சு கட்டிடணும்னு தான் அவங்களோட பீடா சேட்டோட பிளான்.
மொத்தமாக. இப்போ வழக்கமாக கட்சிகள் உடையுது போதுன்னா ஏதாவது மனஸ்தாபங்கள் சொல்லுவாங்க, இவங்க இப்படி பண்ணிட்டாங்க போச்சு வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு நிலைப்பாடை மாற்றி எடுப்பாங்க. அவங்களுக்கும் இவங்களுக்குமான ஒரு டிஃப்ரென்ஸ் போகும். அதிமுக 5 துண்டாக போய் இன்னும் 8 துண்டு வந்தாலும் எல்லாம் போய் டெல்லியில் சரணடைகிறாங்க, அவங்க தான் பாஸ்ன்னு ஏற்றுக்கிறாங்கன்னா இதை எப்படி பார்க்க வேண்டியிருக்கு?
நீங்கள் அதிமுகன்றது இரும்பு மாதிரி.
இது
இந்த இரும்பை எத்தனை துண்டாக நொறுக்கி போட்டாலும் ஒரு காந்தத்தை வச்சிங்கன்னா எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துடும். அந்த காந்தம் தான் பீடா செட்.
புரியுதா? இவங்க பூராமே இரும்புகள் எல்லாம் உடஞ்சி நொறுங்களான்னு காந்தம் மெயின் காந்தம் தான். ஒரு இரும்பை எடுத்து எல்லா இரும்பையும் சேர்க்க முடியும். ஒரு காந்தத்தை வச்சு எல்லா இரும்பையும் சேர்த்துடலாம். அது மாதிரி காந்தம் டெல்லியில் இருக்குது. அது ஈர்க்க ஈர்க்க இப்போ எடப்பாடின்ற இரும்பு போயிருக்கு. அப்புறம் நேற்று ஒரு கரும்பு போச்சு, ஜெயலலிதா மகன் சொல்லி. இந்த மாதிரி இரும்பு கரும்பு எல்லாமே அங்கே போயிடும்.
அடுத்து இந்த ஆன்மா இருக்கிற லேடிக்கும் கூப்பிட்டு ஜாடியோட வர சொல்லி ஒரு அப்பாயின்மெண்ட்.
ஜாடியோட இது ஜாடியோட ஆன்மாவை அடைச்சி வச்சுருக்கேன் அப்படின்னு ஓடி போயிருந்தாய். சொத்தை பற்றி ஏதாவது சொல்லுதான்னு கேட்டு சொல்லு. ஆன்மா ஜெயலலிதா ஆன்மா ஜாடிக்குள்ளே இருக்குல்ல, பணம் எங்கே வச்சுருக்கேன், சொத்து எங்கே வச்சுருக்கேன்னு சொன்னால் மட்டும் வா. வேறு ஏதாவது சொன்னேன் அப்படின்னா உன்னை கழுத்தை திரும்பி சுடுகாட்டில் கொண்டு போட்டு சொல்கிறேன்.
நாங்களே அந்த காலத்துல மந்தரிச்செல்லாம் வச்சிருக்கோம்.
ஆமாம், ஜாடி உருட்டி தான் வந்திருக்கோம் குஜராத்லேருந்து. உருட்டி உன்னைய விட நாங்கள் இப்போ
இந்த ஜண்டான்னு ஒருத்தர் மீம்ல போடுவாங்களே, பழைய அம்மன் படத்துல வில்லனா வருவாரு.
ஆமாம் ஆ ம்
கிட்டத்தட்ட அவர் அமித்ஷாக்கு பதிலாக அவர் போட்டோவெல்லாம் போட்டு மீம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆ.
அந்த மாதிரி என்னை ஆக்கிறாத,
ஸோ அந்த மாதிரி நாங்கள்லாம் அங்கேருந்து வண்டி ஏறி வந்தவங்க, நீ எங்கிட்டே ஜாடி காட்டுறியான்னு சொல்லி
குஜராத்தில் நாங்கள் பண்ணாததா அப்படின்னுட்டு.
அப்படின்ற மாதிரி பண்ணிடுவாங்க.
ஏன்னா இப்போ அடுத்து இன்னொரு லேடி கிளம்பியிருக்காங்க. ஜெயலலிதாவுடைய தோழின்னு ஒரு அம்மா இருப்பாங்க. அவங்க ஒரு லேடியை கூப்பிட்டு வந்து, இவ உடம்புல தான் ஜெயலலிதாவோட ஆன்மா இருக்கு, அந்த ஆன்மா என்ன எனக்கு துரோகம் பண்ணவங்களை நான் அழிக்காம வரமாட்டேன்னு மேல் லோகத்துக்கு போகாம நரசிம்மர்கிட்ட வரம் வாங்கிட்டு ரிட்டர்ன் வந்திருக்கு அப்படின்னு
யார் அந்த கோயம்புத்தூர் மெண்டலை சொல்லி மெண்டல் கிழவி, லூசு கிழவியை சொல்கிறீங்களா? அந்த லூசு கிழவி அதுவும் தோழி கீதாவா?
கீதான்னு ஒரு தோழி.
அந்த லூசு கிழவி வந்து ஜெயலலிதா இருக்கும்போது எந்த வாயும் திறக்கலை. இல்லைன்னா ஜெயலலிதா பிடிச்சி நேரம் உள்ளே வச்சு ஜென்மத்துக்கு ஜெயிலில் இருந்திருக்கணும். அது ஒரு பணக்கார லேடி. அது வயசாக ஆக அது மனநலம் பாதிக்கப்பட்டு இருக்குது. இப்போ அவங்க வீட்டை விட்டு வெளியே விடுறதில்ல. அவங்க குடும்பத்தில் இருக்க கல்யாணம் ஆகலைன்னு நினைக்கிறேன் அதுக்கு. அதான் யாரும் கலைஞரை லவ் பண்ணுச்சு கொஞ்ச நாள். அப்போ லவ் பண்ணி அவரை தான் கல்யாணம் பண்ணேன்னு 50 வயசில், அவருக்கு 60 வயசான காலத்தில் அவர் ஏற்கனவே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிடுச்சு. கலைஞர் லவ் பண்ணுச்சு. அப்புறம் ஜெயலலிதா மகன்னுச்சு, ஜெயலலிதா தோழின்னுச்சு. அது வந்து ஒரு அறமண்டல். அது வந்து மெண்டல். அது என்னத்தையாவது மாலை பாச்சிலாம் போட்டிருக்க மாதிரி தானே. அது ஆகப்பெரும் கூவு. அது வந்து மனநலம் பாதிக்கப்பட்டு அப்படியே இருக்குது. யாரையாவது அப்பப்போ சீசனுக்கு யாருக்கா பேட்டி கொடுக்குற யூடியூபுக்கு ரீச்சுக்காக அதை வச்சுருக்காங்க. ரொம்ப பிரச்சனை அப்படின்னா கூப்பிட்டு ஒரு பேட்டி எடுத்து போட்டாங்கன்னா ஒரு 1 மில்லியன் 0.5 மில்லியன் போகும். வினோதமாகவும் சூப்பராகவும் பேசுவாங்க. நீங்கள் எதிர்பார்க்காதெல்லாம் பேசும். இப்போ ஜெயலலிதா ஆவியை பிடிச்சி அடைச்சி வச்சுருக்கேன்னு, ஜாடிக்குள்ளே அடைச்சி வச்சுருக்கேன்.
ஆன்மா ஒரு ஜாடிக்குள்ள இருக்கு.
எனக்கு மூடிய கீடியை திறந்துற போது ஆன்மா வெளியே வச்சுன்னா பெரிய இருக்கிற பஞ்சாயத்து ஏடிஎம்கேல பார்த்தான்னு ஜெயலலிதா வந்து எடப்பாடியார் இப்போ ஜெயலலிதா உயிரோடு வந்தால் ஜெயலலிதாவே சேர்க்க மாட்டாப்புல தெரியுமா உங்களுக்கு?
நிரந்தர பொதுச் செயலாளர் நான் தான்.
இப்போ என்ன கிடையாது, நான் தான், நீ என்னம்மா இப்போ வந்து டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு சொல்லி ஜெயலலிதா வந்து நேரில் வந்தாலே அப்போ நான் சாகலை, நான் சும்மா நடித்தேன், அந்த டெட் பாடியை வேறு அப்படின்னு சொல்லி ஜெயலலிதாவே உயிரோடு வந்தாலும் எடப்பாடியார் ஜெயலலிதாவை சேர்க்க முடியாது.
ஒருங்கிணைக்க முடியாது.
போனது போனதாம்மா, நான் அதுக்கப்புறம் 4 வருஷம் நீ ஜெயலலிதாவே கிடையாதுமான்றோம். அந்த மாதிரியான ஒரு விபரீத மனிதன் தான் யார்? எடப்பாடியார்.
எடப்பாடியார்.
ஸோ அதனால தான் இப்போ டெல்லி போயிருக்காரு. இப்போ டெல்லிக்காரங்களுக்கு இவரோட உயிர் வந்து அங்கே டெல்லி இதில் இருக்குது, செங்கோட்டை பக்கத்தில் இருக்குது.
இந்த 7 கடல் தாண்டி 7 மலை தாண்டி அங்க ஒரு கூண்டுக்குள்ள கிளியில
தாண்டி 7 மலை தாண்டி இப்போ அங்கே தான் இவரோட உயிர் இருக்குது. அங்கே வந்து ரெக்கையை உடைச்சாங்கன்னா இவர் கை உடஞ்சி போயிடும்.
அந்த மாதிரி தான் எடப்பாடி போயிருக்காரு.
இப்போ தான் உயிரை தேடி தானே போயிருக்காரு.
ஆமாம், தான் உயிர் இருக்க இடத்துக்கு தானே போயிருக்காரு.
அதுக்கு ப்ரொடெக்ஷன் போட்டு ஏதாவது பண்ணலாம்.
போட்டு போயிருக்காரு. எங்கே போகிறாருன்னு நாளைக்கு தெரிஞ்சிடும் என்ன பண்ணாரு.
ஏன்னா அடுத்த நாள் வரைக்கும் இங்கே இருந்த 2 நாள் அப்பாயின்மெண்ட்ஸை பெரியார் பிறந்த நாளுக்கு அதிமுக கூட்டம் போடுறதே பெருசு, அதை கேன்சல் பண்ணிட்டு போயிருக்காப்ல. தருமபுரியில் ஒரு கூட்டம் போடுறது.
ஆமாம், மோடிக்கு பிறந்த நாள்ல பெரியவர் பிறந்த நாள் முக்கியமாக, பெரியார் செத்து போன பெரியாரோட பிறந்த நாள் முக்கியமாக? பெரியாரை பற்றி இவருக்கு என்ன தெரியும்? எதுவும் தெரியாது. இன்றைக்கி அவரோட தலைவர் மோடி. மோடி பிறந்தநாள் முக்கியமாக, பெரியார் பிறந்தநாள் முக்கியமான்ருக்கா. தான் இப்போ அங்கே போயிருக்காரு. போய் சொல்லுவார், நாங்கள் பெரியாரை இது பண்ணுறோம், நீங்கள் ஒரு பெரியாராக தெரியுறீங்க.
வாழும் பெரியார்னு ஏதாவது அவருக்கு வேற யாராவது பிடிச்சி
அவர் ஆமாம் சொல்லிடுவாங்க. சோறு போடுறாங்க, காசு தர்றது, பதவி தராங்கன்னா யாரை வேணாலும் வாழும் பெரியார்னு வாங்கி, வாழும் அண்ணான்னு வாங்கி, எது வேணாலும் சொல்லுவாங்க. எடப்பாடியார் போய் இப்போ அதான் செய்ய போகிறார். நீங்கள் தான் பெரியார், எங்கள் ஊர் பெரியாருக்கு பிறந்த நாள், நீங்கள் உலக பெரியார், தேச பெரியார், நீங்கள் அமெரிக்க பெரியார், டாக்ஸ் பெரியார் அப்படின்னு சொல்லி எனக்கு தேவை பண்ண புகழ்ந்து எழுதி கொடுத்தாங்கன்னா பேசிட்டு வந்துடுவாங்க.
பாப்போம் சார். ஒரு விரிவான ஒரு இடையில உங்கள் நேரத்துக்கு வருவதற்கு மிக நன்றி சார்.